Hello friends, welcome to shatinyvlog. இன்றைக்கி வந்து பார்க்குறது என்னென்னா, நேற்று ஈவினிங்கோட vlog தான் பார்த்துட்ருக்கிறீங்க. என்னை விட்டுட்டே வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் கிளம்பிட்டாங்க. எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க, நான் மட்டும் வீட்டில் இருந்தேன். ஸோ வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் ஸ்டெப்பாவது நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிற கதையாக? அது என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து பத்தாயிரம் ஸ்டெப் நடக்க ட்ரை பண்ணுவார். சில டைம்ஸ் வந்து seven thousand eight thousand steps நடப்பாங்க. பட் எது எப்படியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டே வாக்கிங் போனால் நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். கூட வரையில என்ன சமாதானப்படுத்துறதுக்கு snacks வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த மில்க் ப்ரெட் வச்சு தாங்க ஈவினிங் பொழப்பே எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீ வச்சுட்டு ரெண்டு மில்க் ப்ரெட் சாப்பிட்டா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். கூடயே வந்து பார்த்திங்கன்னா கார்ன் பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் நிறைய கார்ன் மிக்சரு, இதெல்லாமே வாங்கிட்டு இருந்தாங்க. நம்மளாம் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் முறுக்கு இருந்தால் போதும், அவ்வளோதான் வந்து என்னுடைய அப்பாலாம் வாங்கிட்டு வந்து பழக்கம் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிரிக்கெட் பிஸ்கெட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் சின்ன வயசில் இருக்கையெல்லாம் அந்த பிஸ்கெட் வாங்கி சாப்பிட்ருக்கோம். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கூடயே வந்து மைசூர் பாக்கும் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மைசூர் பாக்கு தான் இருக்கிறதே ஸ்பெஷாலிட்டி. என்ன அப்படின்னா கேரட் மைசூர் பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாயில் வச்சா கரைய ஆரம்பிச்சிரும். முதல்ல மைசூர் பாக்குனா வெறும் ஒரே ஒரு நெய் மைசூர் பாக்கு மட்டும்தான் இருக்கும். இப்போ போடுற மைசூர் பாக்கு அளவே இல்லை, நிறைய வெரைட்டி ஆஃப் மைசூர் பாக்ஸ் வருது. உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லுங்கள். சிலருக்கு வந்து சில ஃபேவரட்டான கடைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி எனக்கு இந்த கடையில் வாங்கினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு இந்த snacks எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கூடயே வந்து பார்த்திங்க அப்படின்னா மில்க் ப்ரெட் வாங்கிட்டு வந்தது தான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. அதுக்கப்புறம் வாழைப்பழங்க, டெய்லி வாழைப்பழம் ஒன்று சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கூடயே வந்து மதுரை ஸ்பெஷலான gigarthanda வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த gigarthanda யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நல்லா தான் இருந்துச்சுங்க. இதை நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இதுவரை நான் ட்ரை பண்ணதே கிடையாது. ஆனால் வந்து ஃபஸ்ட் டைம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதிகமாக சாப்பிட்றது கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. இது கூடயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜியா சீட்ஸ் போட்டிருந்தாங்க. ஒரு க்யூப் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் போட்டிருந்தாங்க. நிறைய நட்ஸு, ஃப்ரூட்ஸு இது எல்லாமே போட்டிருந்தாங்க. எல்லாம் டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்தது. ஆனால் சளி இது பிடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக இருந்தது. யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த gigarthanda பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிங்கன்னு சொல்லுங்கள். ஒரு வழியாக வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து செம்ம கலர்ஃபுல்லாக சாப்பிட்டோம். சண்டேனாவே ஒரு ஸ்பெஷல் தான். ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்டோம் வெளியில் அப்படின்னா ஹாப்பியாக இருக்கும். சம்டைம்ஸ் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றது உண்டு. உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.